என்னை இன்சல்ட் பண்ணாங்க, எந்த இடத்துக்கு போனாலும் நமக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கல, ரொம்ப சிரமப்படுறேன், மனதளவில் பல பேர் என்னை ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியே இதனாலே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகிறாங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தயவு பண்ணி அம்மா நீங்கள் அவசியம் கல்யாணத்துக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு 4 பேர் வந்து ஒரு கார் எடுத்துகிட்டு வந்து அவங்க வீட்டுக்கு அழைப்பு கொடுப்பாங்க. அவங்களும் கல்யாணத்துக்கு என்ன புடவை கட்டிட்டு போகிறது அப்படிங்கிற வரைக்கும் ரெடி பண்ணி பர்ஃபெக்டாக அந்த மேரேஜுக்கு போவாங்க. பட் அந்த கூப்பிட்டவங்களே அந்த இடத்துல நின்றுட்டு கல்யாணத்துக்கு வந்தவங்கள வாங்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு எண்ணங்கள் வராது. வேண்டுமனே அவங்கள இன்சல்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் அவர்களுக்கு வந்து மனதளவில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். சில பேர் ஒரு நல்ல நண்பர்கள் போல் இருப்பார்கள். அந்த நண்பர்கள் 10 பேருக்கு முன்னாடியே அவங்கள அவமானப்படுத்துவாங்க. பல இடங்களில் உரிய மரியாதையே கிடைக்காது இருக்கும். இதுவே அவங்களுக்கு மனதளவில் பெரிய துயர் ஏற்படுது. இப்போ இப்படிப்பட்ட சூழலில் நம்ம எப்படி பழகிறது, யார்கிட்ட பழகிறது அப்படிங்கிறதுக்கு தாமரை இலை தண்ணீர் போலும் ஜகத்தோடு கூடி வாழ்வர் ஜீவன் முக்தர். தாமரை இலை தண்ணீரில் உள்ள நீர் தாமரை இலை மீது ஒட்டாது. அதுபோன்று மனிதர்களாகிய நாம் பட்டும் படாமலும் பழக வேண்டும். இதுக்கு மனிதர்களை எப்படி அடையாளம் கண்டுக்கிறது, எப்படி மனுஷன் மேலே ஏதாவது எழுதியிருக்குமா, என்ன இது அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஸ்டோரியை நான் சொல்கிறேன். இதை கட் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கணும். ஒரு காலத்தில் ஒரு பெரிய வசதி படைத்தவர் வாழ்ந்தார். அப்போது அவருடைய பொருளாதாரம் பூரா நலிவடைந்து ரொம்ப வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டார். வீட்டில் உள்ள பொருள்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அடமானம் வச்சு செலவு பண்ணிட்டு போனார். கடைசியாக அவர்கிட்ட இருந்தது அவங்க மூதாதையர்கள் கொடுத்த ஒரு வைரக்கல் மோதிரம். அந்த மோதிரத்தையாவது நம்ம பத்திரமா வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற காலத்தில் வேறு வழி இல்லை, அதையும் கொடுத்தாகணும் அப்படிங்கிற சூழல் வந்துச்சு. சரி பரவாயில்ல, தற்சமயத்துக்கு நமக்கு பணம் தானே, அடமானம் தானே வைக்க போகிறோம், இந்த ஊரில் யார்கிட்ட பணம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்தோ அங்கே ஒருத்தர் காய்கறி கடை நல்லா பெரிய கடையாக வச்சுருக்காரு, அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா கொஞ்சம் பணம் கொடுப்பாரு, அதை வச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் கழித்து அதை திரும்ப மீட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அதை எடுத்துகிட்டு பத்திரமா ஒரு காய்கறி கடைக்காரர்கிட்ட போகிறார். அவர் அதை பார்த்துட்டு, இது என்ன பெரிய விஷயம், இதுக்கு என்ன கொடுக்க முடியும், ஒரு 2 கிலோ கத்திரிக்காய் கொடுக்கலாம், 2 புடலங்காய் கொடுக்கலாம், ஒரு 2 கிலோ கேரட் கொடுக்கலாம், ஒன்றும் பணமெல்லாம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இது வேல்யூபிள் பொருள் கிடையாது, it is not valuable அப்படின்னு சொல்லிட்டார். மனம் உடைந்த அந்த பெரியவர், சரி அடுத்தது நம்ம பணம் வேணும் தானே நமக்கு, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது யார் இந்த கிராமத்தில் பணக்காரவங்க அப்படின்னு பார்த்தா ஒரு சின்ன ஜவுளி கடை வச்சுருக்காரு, அவர்கிட்ட போனால் அவர் ஏதாவது நமக்கு பணம் கொடுப்பார் என்று நினைத்த அவர் அந்த ஜவுளி கடைக்காரரிடம் அந்த வைரக்கல் மோதிரத்தை கொண்டு செல்கிறார். அவர் அதை பார்த்து விட்டு, என்ன ஒரு 900 ரூபாய் கொடுக்கலாம், இல்லைன்னா ஒரு புடவை கொடுக்கலாம் அப்படிங்கிறாரு.
அதை கேட்ட அவர், ஆகா, இது வைரக்கல் மோதிரம் அல்லவா, இப்படியெல்லாம் பேசுகிறார்களே என்று நினைத்த அவர், சரி இருக்கட்டும், இதை நகரத்துக்கு எடுத்து சென்று, அதாவது டவுன் பகுதிக்கு எடுத்து சென்று நகைக்கடைக்காரரிடம் கொண்டு போய் கேட்டால் அதற்குள்ள நியாயமான ஒரு தொகை நமக்கு கிடைக்கும் என்று எண்ணிய அவர் நகரத்துக்கு சென்று ஒரு நகைக்கடைக்காரரை அணுகி, நான் இது மாதிரி ரொம்ப சிரமப்படுறேன், இதை வச்சுக்கிட்டு அடமானமாக எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், இல்லை விற்று பணம் வேணும் அப்படின்னு கேட்குறப்ப அந்த நகையை மதிப்பீடு செய்த அந்த நகைக்கடையினுடைய உரிமையாளர், இது ஒரிஜினல் வைரம்ப்பா, இது 10 லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருள், இப்போ நீங்கள் அதை விற்றுக்கிறீங்களா இல்லை அடமானம் வைத்து ரசீது பெற்றுக்கொண்டு பணம் உங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்ட அவர் மகிழ்ச்சியுற்று தனக்கு தேவையான பணத்தை பெற்று மீண்டும் ஒரு தொழில் செய்து வெற்றி பெற்று அந்த பணத்தின் மூலம் அந்த பொருளை, அடமானம் வைத்த பொருளை மீட்டார். இதன் மூலம் இந்த வைரக்கல்லினுடைய மதிப்பு அந்த வைரக்கல்காருக்கு தான் தெரியுது, காய்கறி கடைக்காரருக்கோ இல்லை ஜவுளி கடைக்காரருக்கோ தெரியலை. அது போன்றுதான் மனிதர்கள். மனிதர்களை தரத்தோடு பார்ப்பது அவரவர்களுடைய தரத்தை பொறுத்தது. அவர்களுக்கு என்ன தரம் இருக்கோ, என்ன குவாலிட்டி இருக்கோ அதை பொறுத்து தான் மற்றவங்களை எடை போடுவாங்க. ஆக நம்ம பழகுறது பெரும்பாலும் ஒரு தராதரம் உள்ளவர்களோடு அதிக நெருக்கத்தோடு பழக வேண்டும். நம்ம எல்லார்ட்டையும் போய் எல்லாத்தையும் எதிர்பார்த்தா நம்ம மரியாதையற்ற ஒரு நிலையில் இருந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி உடல்நலமும் மனநலமும் பாதிக்கப்பட நேரிடும். ஆகவே மனிதர்களாகிய நாம் எப்படி யார்கிட்ட பழகணும் அப்படிங்கிறத இதன் மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வள்ளுவ பெருந்தகையினுடைய வாக்கு, முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த காலகட்டத்தில் யாரும் உண்மையான